ஹலோ விவாஸ், மகர ராசி நேயர்களுக்கு ஜூன் 14ஆம் தேதி சரியாக 5 மணிக்கு பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக புதாதித்ய ராஜயோகமானது உருவாக போகிறது. இந்த ஒரு யோகத்தினால் மகர ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்த நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். கடந்த சில மாதங்களாகவே மகர ராசி நேயர்களுக்கு நிறைய தொந்தரவுகளானது இருந்து கொண்டே இருக்கிறது. ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான பாதசனி நடந்து கொண்டு இருப்பதாலேயோ என்னவோ இது போன்ற சில பிரச்சனைகளானது வந்து கொண்டே இருக்கிறது. தொழில் ரீதியாக ஓரளவுக்கு முன்னேற்றகரமான சூழலானது ஏற்பட்டாலுமே, லாபமானது வந்தாலுமே அந்த லாபத்தை சரி செய்யக்கூடிய வகையில ஏதாவது ஒரு செலவுகளும் வந்து கொண்டே இருக்குங்க. இதன் மூலமாக பெரிதளவுல சேமித்து வைக்க முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. அவ்வப்போது சில இடங்கள்ல நஷ்டங்களும் ஏற்பட்டு கொண்டுதாங்க இருக்கிறது. ஒரு பிரச்சனை தீர்ந்தா இன்னொரு பிரச்சனை அப்படின்னு தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில பிரச்சனைகளானது வந்து கொண்டே இருக்கிறது. குடும்பத்திலையும் நிலைமையானது அவ்வளவு சாதகமாக இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா கணவன் மனைவி உறவுக்குள்ள நிறைய விரிசல்களும் மனஸ்தாபங்களும் ஏற்பட்டு கொண்டு இருந்தது. இந்த பிரச்சனைகள் அனைத்துமே இந்த ஒரு புதாதித்ய ராஜயோகத்தின் மூலமாக மாறப்போகிறதா, இதற்கான தீர்வு கிடைக்க போகிறதா, இல்லை என்றால் இதை காட்டிலும் இன்னும் அதிகப்படியான பிரச்சனைகள் வரப்போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஆஞ்சநேயா நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 14/6/2024 புதனுடைய சொந்த ராசியான மிதுனத்துல தான் தற்போது புதனுடைய பெயர்ச்சியானது ஏற்பட்டு அடுத்த நாளிலேயே சூரியனும் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்ய போகிறார். இதன் மூலமாகத்தான் புதாதித்ய ராஜயோகமானது உருவாக போகிறது. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஜூன் மாதத்திலேயே இரண்டாவது முறையாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு யோகமானது தற்போது உருவாக போகிறது. இதன் மூலமாகத்தான் மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான தாக்கங்களும் மாற்றங்களும் ஏற்பட போகிறது. மகர ராசி நேயர்களே, ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசி அன்பர்களுக்கு எல்லா வகையிலையும் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பண வரவானது எதிர்பார்த்தபடி உங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேரும். எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாகவே தடைப்பட்டு வந்த காரியத்தை மீண்டும் செய்து முடிக்க முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வருவீர்கள். அதன் மூலமாக ஓரளவுக்கு சாதகமான பலன்களையும் மகர ராசி நேயர்கள் பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே மகர ராசி நேயர்களுக்கு எது தொட்டாலுமே அதுல ஏதாவது ஒரு தடங்கலானது வந்து கொண்டே இருக்கிறது. தொழில் ரீதியாக முன்னேற்றத்திற்காக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளும் தடங்கலானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. மேலும் வீடு மனை வாங்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அது தொடர்பான விஷயங்கள்ல செயல்பட்டாலும் அதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில தடங்களானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகளானது வந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் வெளியூர் தகவல்களானது சாதகமானதாக இருக்கக்கூடும். சிலர் வீட்டை விட்டு வெளியில சென்று தங்க நேரிடலாம். வீண் வழக்கு விவகாரங்களானது வரலாம் என்பதால எச்சரிக்கையாக செயல்படுவதன் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால வெளிநாட்டு பயண வாய்ப்புகளானது வரலாம். சிலருக்கு வெளியூர் பயணம் சென்று வருவீர்கள். எதிர்பாலினத்தாருடன் பழகும்போது கவனமாக இருக்க வேண்டும். நீங்க பெண்ணாக இருந்தா ஆண் கிட்ட பழகும்போது கவனமாக இருக்கணும். உங்களுடைய பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ண வேண்டாம். ஒரு அடி அவங்க கிட்ட நீங்க தள்ளி இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அதே போல நீங்க ஒரு ஆணாக இருந்தா பெண் கிட்ட பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத சில நஷ்டங்களை சந்திக்க வேண்டியதாய் வரலாங்க. ஸோ மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல உங்களுக்கு ஆல்ரெடி இருந்து கொண்டு இருந்த தடைகள் விலகி ஓரளவுக்கு சில விஷயங்கள் அனைத்துமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. மேலும் மகர ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கும்போது உங்களுடைய தொழில் வியாபாரமானது சுமாராக நடக்கக்கூடிய வகையில தான் இருக்க போகிறது. பார்ட்னர்களுடன் சேர்ந்து தொழில் செய்பவர்கள் கவனமாக செயல்படுவது நல்லதாக இருக்க கொடுங்க. சில கணக்கு வழக்குகள்ல சரியாக எழுதி வைத்து நீங்க பார்த்து கொள்வது நல்லதாக இருக்கக்கூடும். இதன் மூலமாக இருவருக்கும் இடையே ஏற்படக்கூடிய மனஸ்தாபங்களை தவிர்த்து கொள்ளலாம். கடன் தொல்லைகளானது தலை தூக்கலாம் என்பதால அந்த விஷயங்களையும் பார்த்து எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு கூடுதல் பணி சுமை, இடமாற்றம், அலைச்சல் போன்றவையானது ஏற்படலாம். தடைப்பட்டு இருந்த பணமானது கைக்கு சாதகமாக வந்து சேருங்க. குடும்பத்துல அடுத்து பார்க்கும்போது அமைதி நிலவ குடும்ப உறுப்பினர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்க கொடுங்க. சில நேரங்கள்ல உங்களுடைய கருத்துக்கள் நியாயமாக இருந்தாலுமே உங்களுடைய கோபத்தின் மூலமாக அந்த கருத்துக்கள்ல பாத்தீங்கன்னா சில வித்தியாசங்களானது ஏற்பட்டு நீங்க நியாயமா பேசினா கூட நீங்க கோபத்தின் மூலமாக வெளிப்பட்ட சில வார்த்தைகளானது உங்களுக்கே பாத்தீங்கன்னா எதிராக அமைந்து விடுங்க. இதன் மூலமாக பாத்தீங்கன்னா உங்க பக்கம் நியாயம் இருந்தாலுமே நீங்க தான் பாத்தீங்கன்னா தப்பு செய்தது போல இருக்கக்கூடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மகர ராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய கோபத்தை கைவிட்டுருங்க. சில இடங்கள்ல உங்களுக்கு பிடிக்காத சில விஷயங்கள் நடந்துச்சுன்னா சொல்லிட்டு நீங்க வந்து அந்த இடத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்து இருங்க. அதுதான் நல்லதாக இருக்கக்கூடும். இல்லை என்றால் தேவையில்லாம நீங்க ஒன்று பேச, உங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் இன்னொன்று பேச, இப்படி பேசி பேசி பேசியே பார்த்தீங்கன்னா சண்டையானது பெரிதாவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சண்டையை நீங்க அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கோபத்தை கைவிட்டுருங்க. கணவன் மனைவிக்கு இடையே மன வருத்தமானது அவ்வப்போது உண்டாகலாம். பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை காட்டுவது நல்லதாக இருக்கக்கூடும். வண்டி வாகனத்துல பயணம் செய்யும் போது கவனமாக இருக்கணுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்கலாம். வண்டி வாகனத்துல பயணம் செய்யும் போது உரிய ஆவணங்கள் இருக்கா, அதே போல வண்டி வாகனம் சரியாக இருக்கா, பிரேக் பிடிக்குதா அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயம்தான் இது எல்லாமே. ஆனா அதெல்லாமே நீங்க ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு நீங்க பயணம் செய்யும் போது பெரிதளவுக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. அதே போல குடும்பத்துல உங்களுக்கு அவ்வப்போது ஏற்பட்ட கோபத்தின் வெளிப்பாடாக நீங்க பேசிய வார்த்தைகளை நினைச்சுக்கிட்டு வண்டி வாகனத்துல பயணம் செய்யாதீங்க. இதுவுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில ஆபத்துக்களை ஏற்படுத்தி விட்டுருங்க. மேலும் மகர ராசி நேயர்கள் பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் எதிலுமே தேவையற்ற வீண் கவலையானது உங்களுக்கு உண்டாகலாம். பயணங்கள் செல்ல நேரிடலாம். கடன் விஷயங்கள்ல கவனமாக இருந்துக்கோங்க. கலைத்துறையினருக்கு யோகக்காரகன் சுக்கிரன் ராசிநாதன் சனிக்கு கேந்திரம் பெறுவதால எதையுமே சாதிக்கக்கூடிய திறமையானது அதிகரிக்கும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வருவீங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால சில நன்மைகளும் உண்டாகும். சிறு பிரச்சனைகளும் ஏற்பட்டு நீங்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. நண்பர்கள் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள்ல சில தாமதங்களானது ஏற்படலாம். அரசியல் துறையினருக்கு மனம் வருந்தும்படியான சூழ்நிலையானது அவ்வப்போது ஏற்படலாம். மேலிடத்துல நீங்க சொல்வதை காதுல வாங்காதவர் போல் இருப்பார்கள். எனவே எல்லோரையுமே கொஞ்சம் அனுசரித்து செல்வதால் நன்மைகளானது நடக்க கொடுங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகமானது இருக்கும். நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல சாதகமான பலன்களை பெற்றுக்கொள்வீர்கள். வீண் மனக்கவலையானது உண்டாகலாம். படிக்கக்கூடிய மாணவர்கள் மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது அவசியம். சக மாணவர்களுடன் நிதானமாக பேசி பழகுவது நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் மகர ராசி உத்திராடம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஜூன் 14ஆம் தேதிக்கு பிறகு புதாதித்ய யோகத்தின் மூலமாக மகர ராசி உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயன் தராத முயற்சிகளை கைவிட்டு எந்த ஒரு வேலையையும் ஆராய்ந்து செயல்படுவது வெற்றியை முழுமையாக பெற்றுத்தரக்கூடும். படிக்கக்கூடிய மாணவர்கள் எதிர்கால நலன் கருதி எந்த காரியத்தையும் செய்வது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடுங்க. இல்லை என்றால் அவசர அவசரமாக நீங்க செய்யக்கூடிய சில விஷயங்களானது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா எதிராக அமைஞ்சிடுங்க. ஸோ அடுத்து நம்ம இது செஞ்சா என்ன நடக்கும், நம்முடைய எதிர்காலத்துல இப்போது நம்ம செய்யக்கூடிய இந்த விஷயத்தின் பிரதிபலன் எப்படி இருக்கும், நல்லதாக இருக்குமா கெட்டதாக இருக்குமா அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் சிந்தித்து யோசித்து செயல்படுத்துவது நல்லதாக இருக்கக்கூடும். மகர ராசி திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த நிலையிலையுமே தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். நீங்க பிடிவாத குணத்தை தளர்த்தி கொண்டால் எதிலுமே முன்னேற்றம் காண்பதற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மகர ராசி அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு வெளியூர் பயணங்களானது சாதகமான பலன்களை பெற்றுத்தரக்கூடுங்க. தொழில் வியாபாரம் மூலமாக எதிர்பார்த்த லாபமானது உங்களுடைய கைக்கு சாதகமாக வந்து சேரும். தொழில் வியாபார வளர்ச்சிக்கு தேவையான ஆதரவானது உங்களுக்கு கிடைக்கக்கூடும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு புத்தி சாதுரியத்தால அலுவலக வேலைகளை திறமையாக செய்து முடித்து மதிப்பும் மரியாதையும் கிடைக்க பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் நீங்க ஆஞ்சநேயரை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். மனக்குழப்பங்கள் நீங்கி தைரியமானது உண்டாகுங்க.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் வெற்றிலை மாலையை சாற்றி நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுடைய தொழில் மற்றும் குடும்ப வாழ்க்கையில வெற்றிகளானது உண்டாகும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தற்போது உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்கு இல்லையா? ஸோ இதன் மூலமாக நீங்கள் அனுபவிக்கக்கூடிய துன்பங்களும் கஷ்டங்களும் குறைய ஆரம்பிக்குங்க. காரணம் என்னன்னா நீங்க ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக சனியுடைய ஆசிர்வாதமானது உங்களுக்கு கிடைக்கக்கூடும். கருணை பார்வை கிடைத்து உங்களுடைய பாவங்கள் நீங்குவதன் மூலமாக உங்களுக்கு நல்லதானது நடக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.